TN 31 DANGER ASEEL நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோழி குஞ்சுகளுக்கு புழு உற்பத்தி பண்ணுறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய நண்பர்கள் நமக்கு கேட்டிருந்த விஷயம், புழு எப்படி உற்பத்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதனால் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக டீட்டெயிலாக பார்க்கலாம். புழு உற்பத்தி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா, கோதுமை தவிடு இல்லைன்னா அரிசி தவிடு, அடுத்தது கடலை புண்ணாக்கு, முட்டை அல்லது தயிர், ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம், இல்லை ரெண்டுமே கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதன் பிறகு இதை வந்து கடலை புண்ணாக்கு நீங்கள் ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சுருந்துருக்கணும். ஊற வச்சு பிறகு தவிடு, முட்டை, கடலை புண்ணாக்கு, தயிர் இது எல்லாத்தையுமே ஒன்றா கலந்து கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி ஒரு சரியான ஒரு களிப்பான பதத்தில் ஒரு ட்ரேவிலையோ அல்லது ஒரு வாளிலையோ எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து தினமும் ஒரு வாரத்துக்கு தினமும் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியை வந்து தெளிச்சிட்டே வாங்க. ஒரு வாரத்துக்கு பிறகு பார்த்திங்கன்னா அதில் புழு உற்பத்தி ஆகிறத நீங்களே பார்க்கலாம் கண்ணால். அடுத்ததாக ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த புழு உற்பத்தி பண்ணுறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இந்த புழு உற்பத்தி பண்ணுறதுனால எத்தனை கோழி குஞ்சுகளுக்கு உங்களால் தீவனம் கொடுக்க முடியும் அப்படின்றத நீங்கள் கவனிக்கணும். இது நீங்கள் செய்யக்கூடிய செலவு எவ்வளோன்றதையும் நீங்கள் கவனிக்கணும். நான் வந்து எதுக்காக இத்தனை நாளாக அந்த வீடியோ போடலன்னு கேட்டிங்கன்னா, புழு உற்பத்தி பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட சாதாரணமாக ஒரு சின்ன ஒரு கால்குலேஷன் நீங்கள் அப்படியே எடுத்து போட்டு பாருங்கள். ஒரு கிலோ கடலை புண்ணாக்கு 55 ரூபா, ஒரு கிலோ கோதுமை தவிடு இல்லைன்னா அரிசி தவிடு இது 25 ரூபாயிலேருந்து 30 ரூபா வரைக்கும் வருது. நம்ம ஒரு 25 ரூபானே எடுத்துப்போம். இதுக்கு வந்து ஒரு 2 முட்டை தேவைப்படும். 2 முட்டை அல்ல தயிர் பாக்கெட்டு, இது எப்படி பார்த்தாலும் அதில் ஒரு 15 ரூபா கிட்ட வருது. இதெல்லாம் நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதுவே ஒரு 100 ரூபா செலவு கிட்ட வருது. அது இல்லாமல் ஒரு வாரம் டைம் நம்ம எடுக்கணும். ஆனால் என்னோடய பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த கடலை புண்ணாக்கு, கோதுமை தவிடு இதெல்லாம் வந்து நான் ஒரு 20 குஞ்சுகளுக்கு பயன்படுத்தினா ஒரு மாதம் வரைக்கும் நான் பயன்படுத்துவேன். ஒரு மாதத்துக்கு மேலே தான் பயன்படுத்துவேன் கடலை புண்ணாக்கெலாம். கடலை புண்ணாக்கெலாம் ஒரு 20 கிராம் 30 கிராம் போட்டாலே போதும் ஒரு நாளைக்கு 20 குஞ்சுகளுக்கு. அதிகமாக போடணும்னு அவசியம் இல்லை. இந்த 20லேருந்து 30 கிராம் போட்டாலே நமக்கு வந்து நல்லா குரோத் இருக்கும். ஏன்னா ஊறினதுக்கப்புறம் கடலை புண்ணாக்கு நல்லா அதிகமாக இருக்கும். அது கூட நம்ம இந்த தவிடு இதெல்லாம் சேர்க்கும்போது நல்லாவே அதிகமாகவே இருக்கும். அதனால் ஒரு நாளைக்கு ஒரு வேளைக்கு இந்த மாதிரி இந்த ஃபீடு கொடுத்தா குஞ்சுங்க நல்லாவே க்ரோத்தாக நல்லாவே வளரும். ஆனால் இதை தவிர்த்து நம்ம ஒரு வாரம் அந்த புழு உற்பத்தி பண்ணுன்ற அதில் அவ்வளோ செலவு பண்ணி அதில் அவ்வளோ புழு உற்பத்தி ஆகுமான்னு கேட்டால் டவுட்டு தான். அதனால் அது எனக்கு அது விருப்பம் இல்லை. நண்பர்கள் யாரேனும் ட்ரை பண்ணணும் இல்லை அதை நான் ஏதாவது செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இதுதான் மெத்தடு. இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தி புழு உற்பத்தி பண்ணி பாருங்கள். நண்பர்களுடைய அடுத்த கேள்வி என்னவாக இருக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்னென்னா, நீங்கள் இவ்வளோ புழு எப்படி உற்பத்தி பண்ணீங்க அப்படின்ற மாதிரியான கேள்விகள் வரும். இது வந்து நம்ம பக்கத்தில் ஒரு பண்ணையிலேருந்து எடுத்த புழுக்கள் இது. இது என்னென்னா, அந்த பண்ணையில் தீவனமும் அந்த எச்சத்துலேருந்தும் உருவான புழுக்கள் இது. நான் அங்கே போனப்போ சரி அதை எடுத்துன்னு வந்து நம்ம கோழிகளுக்கு கொடுத்து பார்க்கணுமே அப்படின்னு சொல்லி கொடுத்தோம். நல்லா எடுத்துதுங்க. அது மாதிரி ஒரு வாரம் அது மாதிரி எடுத்து வந்து கொடுத்தேன், நல்லாவே இருந்தது. இருந்தாலும் எனக்கு அதில் விருப்பம் இல்லை அதை போடுறதுக்கு. அதனால் நான் இப்போ அது போடுறதும் கிடையாது. நண்பர்கள் யாருக்கும் இது மாதிரி நான் சொன்ன தகவலில் எந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். புழு உற்பத்தி பண்ணி நீங்கள் சக்ஸஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் திரும்ப எனக்கு சொல்லுங்கள். இதை தவிர்த்து கோழிகளுக்கு தீவன மேலாண்மை, நோய் மேலாண்மை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு எதுவும் தகவல் இருந்தால் கமெண்டில் கேளுங்க, இல்லைனா டிஎம் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக எந்த நேரமாக இருந்தாலும் கொஞ்சம் நேரமானாலும் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணிவிடுவேன். அதுபோல் நண்பர்களே, எனக்கு தெரிஞ்ச தகவலை கண்டிப்பாக நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லிவிடுவேன். எனக்கு தெரியாத தகவலை எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் சொல்ல மாட்டேன். கண்டிப்பாக எனக்கு தெரியலன்னா தெரியலன்னு தான் சொல்லுவேன். அதனால் இவனுக்கு எல்லாம் தெரியும், அதனால் நம்ம மெசேஜ் பண்ண கஷ்டம், எனக்கு ஒன்றும் தெரியல அப்படின்னு நினைக்க வேணாம். ஏன்னா நான் தெரியலன்னு சொல்கிறது, தெரியாததை தெரியலன்னு சொல்கிறது தப்பு கிடையாது. ஆனால் தெரியாததை தெரிஞ்ச மாதிரி சொல்லி நீங்கள் ஏதாவது தப்பாயிடுச்சுன்னா அது இன்னும் இருக்க இருக்க மனசு கஷ்டத்தை ஏற்படுத்தும். அதனால் எனக்கு தெரியலன்னா தெரியலன்னு சொல்லிவிடுவேன், அது எதுவும் தப்பாக நினைக்காதீங்க. அதே போல் நிறைய நண்பர்கள் வந்து விற்பனைக்கு கேட்குறீங்க, நாம் விற்பது கிடையாது. அதனால் யாரும் விற்பனை பதிவு கேட்க வேண்டாம். நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நான் கொடுத்துருக்கிற தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக எனக்கு ஒரு கமெண்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் ஷேர் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக மறந்துடாதீங்க.